நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 26வது வசனம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை வாசிக்கிற பொழுதே நம்முடைய மனதிலே ஒரு தைரியத்தை உணர முடிகிறது. இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில, உங்கள் தொழிலில நிறைவேறுவதாக. இன்றைக்கு நிறைய மக்களை பார்த்திருக்கிறோம். ஒருத்தர் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு முன்னேறுவது அடுத்தவருக்கு பிடிக்காது. அவனுடைய மனசுல என்ன எண்ணம் வைத்திருப்பான் என்றால், எப்போ அவனுடைய பேரை கெடுக்கலாம், எப்போ அவன் அழிந்து போவான், எப்போ அவனுடைய தொழிலிலே நஷ்டங்களை விளைவிக்கலாம், எப்போ அவன் மாட்டுவான், அப்படி கண்ணிகளை வைத்து வலையை வீசி பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்போ அவனுடைய கதை முடிந்து போகும் என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 57வது அதிகாரம் 6வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, என் கால்களுக்கு கண்ணி வைத்திருக்கிறார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். 127வது சங்கீதம் 7வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, வேடனுடைய கண்ணிக்கு தப்பினது போல என் ஆத்துமா தப்பிற்று என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ஒரு காரியத்தை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் எப்போ மாட்டுவான் என்று சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிற பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என்ன நம்பிக்கை என்றால், என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறபடியால் எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நமக்கு விரோதமாய் வருகிற கிரியைகளோடு யுத்தம் பண்ணி மேற்கொள்ள ஆரம்பிப்பார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்துல உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு விரோதமாக எழும்பி எப்போ மாட்டுவான் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கின்றீர்களா? நாம மனிதர்களை பார்க்க வேண்டாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைமையில நம்முடைய பார்வை மனுஷனிடத்துல போகும். அப்ப நம்முடைய விசுவாசம் என்னாகும்? குறைந்து போகும். மனிதர்களே நமக்கு விரோதமாக எழும்புகிற காலம் வந்துவிடும்.
ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருப்போமே ஆனால் கர்த்தர் அங்கே கிரியை செய்ய ஆரம்பிப்பார். தாவீதுடைய வாழ்க்கையை நாம வாசிக்கிற பொழுது நிறைய பேருக்கு நிறைய நன்மைகளை செய்திருப்பான். ஆனால் தாவீதுக்கு விரோதமாக மற்றவர்கள் கூட இருக்கிறவர்கள் படுகுழியை வெட்டுவார்களாம். அப்படி பயங்கரமா தாவீதுக்கு விரோதமாக எழும்புவார்கள். சவுல் கூட அப்படி எழும்பினதை பார்க்கிறோம். ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலைமைகளிலும் கர்த்தர் தாவீதை விசேஷித்த விதமாய் பாதுகாத்தார். அதே போல பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற, உங்கள் சூழ்நிலைமைக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த கிரியைகளும் உங்களை மேற்கொள்ளாது. கர்த்தர் உங்கள் நம்பிக்கையா இருக்கும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில வெற்றியை காண முடியும். எந்த இடத்திலும் கர்த்தர் உங்களை விசேஷித்த விதமாய் பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இருக்கிற இடங்களிலே ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நீர் ஒரு அருமையான வசனத்தை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய பிரசன்னத்தினால் அவர்களை நிரப்புங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த காலத்துல உம்முடைய பிள்ளைகளின் நம்பிக்கையாயிருந்த எந்த தீங்கும், எந்த கண்ணிகளும், எந்த கயிர்களும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பாதபடி ஆண்டவர் இப்பொழுதே அதை தடுத்து போடுவீராகப்பா. வேலி கட்டி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு விசேஷித்த கிரியையை கொடுத்து ஆசீர்வதித்து பாதுகாப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் வியாதியோடு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலும் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய கிருபையின் கரம் கூட இருப்பதாக. உம்முடைய ஆணியால் அடிக்கப்பட்ட கரத்தினால் அவர்களை தொட்டு ஆண்டவரே பரிபூரண சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிடும் சுவாமி. நீர் அற்புதம் செய்கிற தேவனப்பா. உம்மை விசுவாசிக்கின்ற மக்களை நீர் ஆசீர்வதியும் அப்பா. உம்மிடத்திலே கெஞ்சி கேட்கின்ற மக்களுக்கு இரங்கும் ஆண்டவரே. நீர் அற்புதம் செய்கின்ற தேவனாய் இருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தி தேற்றுங்க ஆண்டவரே. எந்த தீய சக்திகளுக்கும் அவர்கள் ஆட்கொள்ளாதபடி நீர் பத்திரமாக பாதுகாத்து வழி நடத்தும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளின் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும், பாதுகாத்தருளும். இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை சந்திக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இம்மட்டும் அவர்களோடு இருந்து பாதுகாத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சுவாமி. அவர்கள் புது வருடத்திற்குள்ளாக பிரவேசிக்கின்ற பொழுது அப்பா புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய நன்மைகளையும் அவருடைய வாழ்க்கையில கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை நீர் கொடுத்தருளும் சுவாமி. உம்முடைய சிலுவையின் நிழலிலே ஒவ்வொருவரையும் மறைத்து பாதுகாத்தருளும் சுவாமி. அனைவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், தாழ்த்துகிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.